இருவத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பஞ்சத்துல நம்ம ஊரெல்லாம் வறண்டு போச்சு அந்த நேரத்துல உங்க அப்பா ஒவ்வொரு கிராமமா தத்து எடுத்துக்கிட்ட ஏழைங்களுக்கு உதவி பண்ணாரு அதை பயன்படுத்திக்கிட்ட பசுபதி அந்த அப்பாவி மக்களுக்கு கரம் கொடுத்து நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்க நிலத்திலேயே அவங்களை கொத்துடுங்களா வேலை செய்ய வச்சா நல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க குடிக்க தண்ணியும் சாப்பிட சோறு இல்லாம மக்கள் எல்லாம் அவஸ்தப்பட்டு இருந்தாங்க காப்பாத்த ஆள் இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க ஐயா கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க ஐயா ஆகத்துல உயிரே போகுதையா குடிக்க தண்ணி குடையய்யா கொடனைய கேட்க மாட்டையா குளையாரு எல்லாத்தையும் எடுத்துங்க ஏன் இடத்துக்கு வந்து என்னடா அராஜக பண்ற பசுமதி இவங்க உங்கிட்ட பட்ட கடனுக்கு நாலு மடங்கு சொத்த இதுல எழுதி வச்சிருக்க இது எடுத்துட்டு இவங்கள விட்டுருங்க வெள்ளைச்சாமி இந்த பிச்சைக்கார பயல்களுக்காக என்னைய பகிச்சிக்கிறேன் மனசுகளோட வேல்யூ தெரியாத நீங்கள் பிச்சைக்காரங்க இப்ப இருந்து இவங்க எல்லாம் ஏன் ஆளுங்க இவங்கள நானே தத்தெடுத்துக்கிறேன் ஏழைங்க நிலத்தை அபகரிச்சதுக்கும் அவங்கள கொத்தடிமைகளா வச்சு வேலை வாங்கினதுக்கும் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தி அந்த பசுபதிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு உங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சம்

என்ன நம்பி பலாயிரம் மக்களுக்காக இருக்காங்க உன் ஒருத்தியோட சந்தோஷத்துக்காக அவங்களுக்கு அநியாயம் பண்ண முடியாது உங்க அப்பாவால அவமானப்பட்ட அந்த பசுபதி உங்க அப்பாவை பழிவாங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா பிள்ளை எப்படி கொடுங்க ஏன் புள்ள அவங்க அப்பனோட தான் வருவேன் நீ கிளம்பு

என்னாச்சு மாமா முள்ளையை எடுத்துட்டிங்க எடுத்து போயிருங்க ஓய் அவனை வெட்டி வீசுகினு ஓய் கிட்ட வந்து பொட்டடி கொளுடுวะ கிட்ட வராதடா அவனை விடுடா டேய் என்னங்க போகாதீங்க நான் சாகம்படாதே பக்கத்துல இருங்க போகாதீங்க பேச்சு கேங்க நம்ம பார்வதி உனக்கு என்ன ஆகாது பார்வதி பார்வை காப்பாத்துற பார்வது என்னை பத்தி கவலைப்பட வேணும் எனக்கு என் பிள்ளையோட உயிர் முக்கியம் எனக்கு தான் முக்கியம் தொடாதீங்க உங்க கை மட்டும் வாங்க நழை கூட படக்கூடாது கூடாது நீங்க ஏன் பொளைட்ட இந்த மனுஷனோட நாட கண்ணே புள்ள பாடவே கூடாது நீ பொளைட்ட கிட்ட பறங்க படுங்க நம்ம புள்ள ஏக்கிட்டு பிடிக்காத நீங்க புள்ள நீங்க அம்மா மட்டும் இல்ல உங்க அப்பாவுக்கு நடந்த அநியாயத்தை தாங்க முடியாத ஊர் எல்லாம் வெறியோட பசு ஊர் பகையாக கூடாதுன்னு நம்ம ஊருக்காரங்க அரங்க பசுபதி ஊருக்குள்ள கால எடுத்து வைக்க கூடாதுன்னு சத்தியம் வாங்கிக்கிட்டாரு உங்க அப்பா அன்னைக்கு உங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்குக்காக இன்னை வரைக்கும் உன்னை பார்க்காம வேதனையோட வாழ்ந்துட்டு இருக்கார் அவங்க அப்பா இவ்வளவு நாளும் நீ எந்த கஷ்டமும் இல்லாம வளர்ந்தேன்னா அதுக்கு காரணம் நான் இல்லடா உங்க அப்பா இப்ப கூட நீ அவர் கண்ணு முன்னால இருந்தோம் உன்கிட்ட வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கார் அவங்க அப்பா

என்னைய இதெல்லாம் இது சாகுபடிக்கு பயன்படாத நிலம் அரசாங்க அரசு அதிகாரிகள் சர்வே பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இது வர்ற மாசம் சாகுபடிக்காக வேதனெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணிட்டோம் தம்பி இந்த நேரத்துல நீங்க இப்படி பண்ணா நாங்க எங்க போவோம் தம்பி பிச்சடுங்க இல்லன்னா எங்காவது போய் தூக்கு போட்டு சாவுங்க எங்க எங்கயா அந்த கரெக்டர் இவனுங்க எல்லாம் அடிச்சு துரத்திட்டு வேலைய ஆரம்பிச்சோங்க இப்படி பண்ணி பூமி பூஜை போடுறதுக்கு முன்னாடியே ஒரு உழைப்பாளியோட ரத்த பூமியை நினைச்சிருச்சு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நம்ம ரத்தமும் நினைக்கும் இங்க பாருங்க இந்த பூமி சாகுபடிக்கு என்னது இந்த பூமி சாகுபடிக்கு பயன்படாதுன்னு நம்ம நில சாகுபடிக்கு உபயோகப்படலன்னா என்ன செய்யணும் ஓரம் போடணும் மனுஷனை வெட்டி பூமியில புதைச்சோம்னு வெய்யி அது மக்கி போய் மகசூல் நிறைய கிடைக்குமா இங்கிருந்து மரியாதையா போறியா இல்ல நிலத்துக்கு உரமா போறியா வெள்ளச்சாமி கலெக்டர் பயமுறுத்தி என்னையே ஆக போகுது ஆனா அவசியமா அவனுக்கு ஜோரம் தான் வரும் முடிஞ்சா இவனுங்களை பயமுறுத்திப்பாரு இந்த சுத்துப்பட்டி ஏரியாவில் இருக்கிறவனுங்க உன்னை கை எடுத்து கூப்பிடுவானுங்களே தவிர உனக்கு எதிராக கையை தூக்க மாட்டானுங்க அதுக்குதான் கமுதி ஏரியாவில இருந்த ஆளுங்களை ஏய் அந்த வெள்ளச்சாமி தலையை வெட்டி என் காலடியில போடுறவனுக்கு என் சொத்துல பாதி எழுதி வைக்கிறேன் போங்கடா ஐயா நீங்க போய் வண்டியில உட்காருங்க அவனுங்க கதையை நாங்க முடிச்சிடுறோம் ஒரு அடி கூட நீங்க நகராதிங்கப்பா உன் பிள்ளையோட உடம்புல உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கும் ஆனா இனிமே அவன் ஒண்ணுக்கு உதவ மாட்டான் எப்பட பேச்சு கரும்பு மாதிரி இருக்கணும் பேச்சு இரும்பு மாதிரி இருக்கணும் என் பிள்ளை இந்த மண்ணிலிருந்து பிரிச்சு வளர்க்க முடிஞ்சதே தவிர அவன் ரத்தத்தில் இருந்து இந்த மண்ணோட வீரத்தை பிரிச்சு வளர்க்க முடியல என் சிங்க குட்டிடாட